மும்மொழி புதிய கல்விக் கொள்கை திணிப்பை கண்டித்து மக்கள் மன்றம் அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் இந்தி மொழி மற்றும் புதிய கல்விக் கொள்கை திணிப்பு ஆகியவற்றை கண்டித்து மக்கள் மன்றம் அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதில் மாநில அரசின் உரிமையை பறிக்கும் வகையில் தொடர்ந்து மத்திய பாஜக அரசு செயல்படுவதாகவும், மும்மொழி மற்றும் புதிய கல்விக் கொள்கை ஆகிய விவகாரத்தில் மத்திய அரசு தமிழகத்தின் மீது தன்னிச்சையாக திணிக்க முயற்சிப்பதாகவும் குற்றஞ்சாட்டி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம், நான் கொண்டு வா. மாநில அரசு பட்டியலில் கல்வியை கொண்டு வா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும், இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு நிதி தராமல் வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு நிதி தராமல் வஞ்சிக்கும்.
மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் மகேஷ் அவர்களுக்கும் தோழர் ஜசி அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றியங்களுக்கு வந்து எப்ப தடுக்கிறீங்க? மற்றபடி அராஜகம் பண்றவங்க தான் நீங்க என்ன பண்றீங்க, பாதுகாப்பு கொடுக்குறீங்க. ஒரு பெண் தலைமையில் நடக்கிற ஒரு மக்கள் மன்றம் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ஒரு அதிசயமான விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா எந்த
இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே.